வணக்கம் நண்பர்களே, சன் டிவியில் விரைவில் வரப்போகும் புதிய சீரியல் வீர ஹனுமான். இப்போ வெளியான இந்த ப்ரோமோ தமிழ் ஆடியன்ஸ்க்கு பெரிய எக்ஸைட்மெண்ட் கொடுத்துருக்கு. இன்று அந்த ப்ரோமோவின் முக்கிய அம்சங்களை உங்களோட ஷேர் பண்ண போறேன். இந்த ப்ரோமோவில் நாம் முதலில் பார்க்கிறோம் இள ஹனுமான் அவதாரம். அஞ்சனா மற்றும் கேசரி அவர்களின் ஆசீர்வாதத்துடன் பிறந்த ஹனுமான் தன்னுடைய அசாதாரண வலிமையையும் சாமர்த்தியத்தையும் உலகுக்கு காட்ட ஆரம்பிக்கிறார். ப்ரோமோவில் வந்துள்ள விஷுவல் எஃபெக்ட்ஸ், காஸ்டியூம் டிசைன் எல்லாமே கிராண்டா இருக்கும் மாதிரி தெரிகிறது. இந்த சீரியல் ஸ்வஸ்திக் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகிறது. ஹிந்தியில போலோ Bajrangbali கி ஜெய் என்ற பெயரில் தொடங்கிய இந்த கதை இப்போ தமிழில் வீர ஹனுமான் என்று நம்மை சன் டிவியில் மகிழ்விக்க வருகிறது. இந்த கதையிலிருந்து நாம் காணப்போகிறோம் ஹனுமான் சிறுவயதிலிருந்து எப்படி வலிமை, பக்தி, அறிவு ஆகியவற்றின் சின்னமாக மாறினார் என்பதை கூறும் அழகான பயணம். தமிழ் பக்தர்களுக்கு ஹனுமான் எப்போதும் வலிமையின் சின்னம். இந்த சீரியல் வருவதால் ஒவ்வொரு வீட்டிலும் ஆனந்தமும் பக்தி உணர்வும் அதிகரிக்க போகுது. ப்ரோமோவை பார்த்தாலே அந்த டிவினிட்டி மற்றும் எக்ஸைட்மெண்ட் இரண்டுமே ஃபீல் ஆகுது. இதுதான் சன் டிவியில் விரைவில் வரப்போகும் வீர ஹனுமான் சீரியலின் புதிய அப்டேட். உங்களுக்கு இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தனா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.